ஆண்டுதோறும் 5000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளை செடிலில் வைத்து சுற்றப்படும் புகழ்பெற்ற பெருவிழா கடல் வளம் செழிக்கும் நாகையில் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள நெல்லுக்கடை மாரியம்மன் கோவிலில் பக்தி பரவசத்தோடு நடந்தேறுகிறது. 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த அம்மன் ஆலயத்தில் பராசக்தி 4 திருக்கரங்களோடு கிழக்கு நோக்கி காட்சியளித்து வங்கக்கடலை ஆட்சி செய்கிறாள். கடல் அலைகள் எழும் நாகையில் மஞ்சள் ஆடை உடுத்திய பெண்ணாக வந்து நானே புற்றாக இருந்து பூவுலகம் காப்பேன் என அம்மன் உறுதியளித்த இக்கோயிலின் வரலாற்று நிகழ்வுகள் கேட்போரை மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஸ்ரீ சவுந்தர ராஜபெருமாள் வீதியில் பெரிய நாயகத்தம்மாள் என்பவர் தனது வீட்டில் நெல் வாணிபத்தை சிறப்புடன் நடத்தி வந்தார். அப்பெண் செய்த பிறவி புண்ணியத்தால் மஞ்சள் நிற புடவையை அணிந்து வந்த அம்மன் நெல் வேண்டும் என கேட்டுள்ளார். இதனையடுத்து கடைக்குள் சென்று நெல்லை அளந்து கூடையில் போட்டு வெளியே வந்து பார்த்தபோது அந்த பெண்ணை காணாமல் நாயகத்தம்மாள் வியப்படைந்தார். அன்றிரவு நாயகத்தம்மாள் கனவில் தோன்றிய அதே பெண் மங்கள முகத்துடன் மறக்க முடியாத பேரழகுடன் தோன்றி நானே சக்தியானவள் என்றதோடு அருகில் உள்ள வேம்பின் நிழலில் புற்று கொண்டிருப்பதாகவும் எனக்கு கோயில் கட்டினால் இவ்வூரை காப்பது என் கடமை என்று சொல்லிவிட்டு மறைந்தாள். கனவில் கண்ட காட்சியையும் அம்மனின் பேச்சையும் கேட்டு பக்தி பரவசம் அடைந்ததோடு அம்மனே தன் இல்லம் தேடி வந்ததை நினைத்து மெய்சிலிர்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தாள் நாயகத்தம்மாள். பின்னர் எழுந்தோடி வேப்ப மரத்தடியில் இருந்த புற்றுக்கு மஞ்சள் பூசி குங்குமமிட்டு மலர்களால் அலங்காரம் செய்து அம்மனை வழிபட்டாள். ஊர் காக்க புற்றாக தோன்றிய அம்மன் மக்கள் நலன் காத்ததால் நெல்லுக்கடை மாரியம்மன் என்ற பெயரோடு பெரும் புகழ்பெற்ற கோயிலாக தற்போது விளங்கி வருகிறது. ஆதிசிவனின் தேவியாக, மனமந்திர சேகரியாக, ஆதி பராபரியாக, ஆள வந்த ஈஸ்வரியாக, ஆயிரக்கண் கொண்டவளாக ஆழ்கடல் நகரிலே வீற்றிருக்கும் நெல்லுக்கடை மாரியம்மன் கிழக்கு பார்த்தபடியும் வீராசனத்தில் அமர்ந்தபடியும் 4 திருக்கரங்களிலும் டமருகம், பாசம், கத்தி, கபாலம் ஆகியவற்றை ஏந்தியபடி காட்சி தருகிறாள். வீர தோற்றத்துடனும் கருணை ததும்பு முகத்துடனும் காட்சி தரும் தேவியை தரிசித்தால் நம் மொத்த கவலைகளும் காணாமல் போய்விடும் என்பது ஐதீகம். அம்மனுக்கு எதிரில் சிறிய உருவிலான அம்மன் விக்கிரகம் அமைந்துள்ள நிலையில் அவளது திருமேனிக்கு தினம்தோறும் அபிஷேகமும் ஆராதனைகளும் நடந்தேறுகிறது. வீராசனத்தில் அமர்ந்தபடி கருவறையில் திருக்காட்சி தரும் அம்மனுக்கு எதிரில் மகுடம் தரித்த நிலையில் காணப்படும் அம்மனின் சிரசு பார்ப்போரை பரவசப்படுத்துகிறது. மும்மூர்த்திகளின் இயங்கும் சக்தியாக இருக்கும் நெல்லுக்கடை மாரியம்மன் கோவிலில் அடியெடுத்து வைக்கும்போது எலும்புச்சை வாசனையும் குங்குமத்தின் மணமும் நோயுற்றவர்களின் உள்ளத்தில் நிலவும் வெறுமை, சோர்வு, வெறுப்பு என்ற உணர்வுகளை நீக்கி நம்பிக்கை மலரச் செய்வதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். சக்தியும் சா நித்தியமும் கொண்ட ஆலயத்தில் பிரிந்த தம்பதியர் இந்த நெல்லுக்கடை அம்மனை வழிபட ஒன்று சேருவார்கள் என்றும், குழந்தை பாக்கியம் வேண்டியவர்களுக்கு அம்மனே குழந்தையாக பிறப்பார் என்பது நம்பிக்கையாகும். நெல்லுக்கடை மாரியம்மன் கோவிலில் நடைபெறும் சித்திரை திருவிழாவில் தேரோட்டத்துடன் கூடிய செடில் உற்சவம் வெகு விமரிசையாக நடத்தப்படுகிறது. அப்போது காத்தவராய சுவாமி கழுகு மரம் ஏறியதை நினைவு கூறும் விதமாக கோயில் எதிரே செடில் மரம் நட்டு பூசாரிக்கு காத்தவராயன் வேடமிட்டு உடுக்கை, பம்பை, மத்தளம், சிலம்பு ஒலிக்க செடில் ஏறி சுற்றும் உற்சவம் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இந்த உற்சவத்தின் போது அம்மனை வேண்டி குழந்தை வரம் பெற்றோர் செடில் ஏறிய பூசாரியிடம் குழந்தைகளை கொடுத்து சுற்ற செய்யும் நேர்த்தி கடன் தீர்க்கும் நிகழ்வு காண்போரை மெய்சிலிர்க்க வைப்பதாக உள்ளது. தேவியவள் காலடியில் நெல்மணிகளை வைத்து வேண்டிக் கொண்டால் அமோக விளைச்சலை தந்திடுவாள் அம்மன் என்று ஸ்லாகித்து சொல்கிறார்கள் விவசாயிகள். நெற்றியில் குங்குமத்தோடு நித்தமும் வாழ்வில் துணை வரும் அம்மனை ஆடியில் தரிசிப்போம், அவள் அருள் பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக நாகை செய்தியாளர் மூர்த்தியுடன் கலைமாமணி நந்தகுமார்.